மிதுனம் ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு மூலமாக என்ன பலன்கள் காத்திருக்கின்றது அப்படிங்கிறத இந்த பதில பார்க்க போகிறோம். கூடவே ஒரு புதிய முயற்சியாக உதாரண ஜாதகங்களோட மிதுன ராசிக்கு சொல்லப்படக்கூடிய பலன்கள்ல நல்ல பலன்கள் எந்த ஜாதகத்துக்கு கிடைக்கும், நல்ல பலன்கள் எந்த ஜாதகத்துக்கு கிடைக்காது, கெடு பலன்கள் எந்த ஜாதகத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் சேர்த்து பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் உதாரண ஜாதகத்துக்கு போயிடலாம். மிதுன ராசியை பொறுத்தளவு என்ன நற்பலன்கள் சொல்லப்பட்டாலும் சரி, தீய பலன்கள் சொல்லப்பட்டாலும் சரி, உங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் அதை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுல முன்னிலை வகிக்கும். அதன் அடிப்படையில ஒரு எக்ஸாம்பிளுக்கு நவம்பர் மாசம் 1985 இந்த வருடத்துல பிறந்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கும் சரி, நல்லா கேட்டுக்கோங்க, 1985ல நவம்பர் மாசத்துல பிறந்த மிதுன ராசி அன்பர்களுக்கும், அதே மாதிரி 1989ல நவம்பர் மாசத்துல பிறந்த, அக்டோபர் மாசத்துல பிறந்த மிதுன ராசி அன்பர்களுக்குமே சரி, கடந்த 3 ஆண்டு காலமாக, 3 ஆண்டு காலம் சொல்ல முடியாது, ஒரு எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6-7 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மேல சொல்லலாம், அவ்வளவு வருட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா தவிடு பொடியாகி மிதுன ராசிக்கு சொல்லக்கூடிய எல்லா நற்பலங்களும் நீங்கள் கிடைக்க பெறுவீர்கள். இன்னும் சொல்ல போனா அவங்கவுங்க ஜாதகத்துக்கு உங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி, பாலினத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஆணா பெண்ணா அப்படிங்கிற அமைப்புக்கு தகுந்த மாதிரியும் நற்பலங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் கிடைக்க பெறுவீர்கள். இப்ப இதே ஒரு உதாரணத்துக்கு 1990ல வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துல பிறந்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 1988ல மே மாசம் பிறந்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்குமே சரி, பிரச்சனை முடிய போகுது அப்படின்னு சொல்லி இருந்துட்டு இருக்கிற டயத்துல இனிமேதான் புதிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல ஆரம்பிக்க போகிறது. இதுல வந்து 1990ல ஏப்ரல் மாசத்துல பிறந்த மிதுனராசி அன்பர்களுக்கு 2 மடங்கு 3 மடங்கு கெடுபலங்கள் அப்படிங்கிறது இருக்கும், பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். இதுவே 1988ல மே மாசம் பிறந்துள்ள மிதுனராசி அன்பர்களுக்கு கெடுபலங்கள் இருக்கும். ஆனா அதை சமாளிக்கிறதுக்கான டூலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அங்க கெடுபலங்களும் உண்டு, அதை சமாளிக்கிறதுக்கான ரிசல்ட்டுமே இருக்கும். ஸோ இப்போ பார்த்துக்கோங்க, மிதுன ராசியை பொறுத்தளவு இந்த மாதிரி அமைப்பு இருக்குதுங்க, உங்களுக்கு இந்த பலங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடிய பலங்கள் பொதுவாக சொல்லப்பட்டாலும் சுயஜாதகத்துக்குன்னு வரும் பொழுது அதுல வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு கிடைக்கும், யாருக்கு கிடைக்காது, யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா கெடுபலங்கள் கிடைக்கும், யாருக்கு கெடுபலனை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற கேட்டகரியில ஜாதகத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியுங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ஓகே, இப்போ பொதுவான பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம குரு வருகிறார். ஜென்ம குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நற்பலங்கள் யாருக்கு அப்படின்னா எந்த விதத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணாம யாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்தாம வந்து பாத்தீங்கன்னா வாழக்கூடிய அன்பர்களுக்கு ஜென்ம குரு மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டம். இதுவே வந்து பாத்தீங்கன்னா தெரிந்தோ தெரியாமலையோ மற்றவங்களை காயப்படுத்தியோ அல்லது மற்றவங்களை ஏமாத்தியோ வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச எந்த ஒரு விஷயத்திற்கும் இந்த ஜென்மகுரு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வச்சு செய்யும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. எந்த விதத்துல பண்ணும்? உங்களுடைய வேலை பறி போகலாம், தொழில் முடங்கலாம், பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாகும், கடன் அதிகமாகும். சரிங்களா? இவ்வளவு கெடுபலங்கள் இருக்குது. ஆனா இது எல்லாமே யாருக்குன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில என்ன பண்ணிருக்கீங்க, மற்றவங்கள்ட்ட எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையா உண்மையா இருந்திருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த பலன்கள். நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்திருக்கீங்கன்னா நிச்சயமாக இந்த கெடு பலன்களை நினைச்சு நீங்க பயப்பட தேவையில்லை. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது ஜென்ம குருவால உண்டு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியாகிய குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. தன்னுடைய 9ஆம் பார்வையால வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 5ஆம் பார்வையால 5ஆம் இடம், 7ஆம் பார்வையால 7ஆம் இடம் அப்படின்னு சுய பலம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. புனர்பூசம் அப்படிங்கிறது குருவினுடைய நட்சத்திரம். ஸோ குருவினுடைய நட்சத்திரம் உள்ள வீட்டுல குரு பகவான் வந்து அமர்வதனால இந்த தமிழ் புத்தாண்டு காலகட்டத்தில இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு அமைப்புங்கிறது மிதுன ராசிக்கு ஆக்டிவேட் ஆகுது. கூடவே வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆக்குபை பண்றாரு. 3ஆம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா கேது வந்து ஆக்குபை பண்றாங்க. இதுவுமே மிக நல்ல அமைப்பு. சரிங்களா? வெளிநாடு முயற்சிக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும், உயர்கல்விக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக வழியில, நேர் வழியில, உண்மையான வழியில இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அல்வா துண்டு மாதிரி அழகா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கையில கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதுவே வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சியினுடைய ஒரு தாக்கமும் இந்த காலகட்டத்துல ஸ்டார்ட் ஆகுது. 2026 மார்ச் மாசம் தான் சனி பெயர்ச்சி அப்படின்னா கூட இந்த வருடமே வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான சிம்டம்ஸ் வந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கிறது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துல வந்தா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்பயில இருந்தே உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு முதலே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதன் வகையில வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய தொடர்பு அப்படிங்கிறது 4, 7, 10, 12 இந்த இடங்கள்ல வந்து ஏற்படுகிறது. இதனால வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீடு பிராப்தம், திருமண பிராப்தம், வெளிநாடு பிராப்தம், மருத்துவ செலவுகள், சுப மருத்துவ செலவுகள், தொழில முன்னேற்றம் அப்படின்னு எல்லா வகையிலையுமே வந்து பாத்தீங்கன்னா பிளஸ்ஸான அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இது ரொம்ப முக்கியமா ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்றவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கல்யாணம், அதாவது கல்யாணம் லவ் பண்ணிட்டீங்க, கல்யாணம் பண்ணணும், இது ஒரு ப்ரொமோஷன் தான், ஒர்க் அவுட் ஆகும். கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்க, இது ஒரு ப்ரொமோஷன் தான், இது ஒர்க் அவுட் ஆகும். முதல் குழந்தை பிறந்துருச்சு, ரெண்டாவது குழந்தைக்காக முயற்சி பண்றீங்க, அதாவது உங்களுடைய லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு போற எல்லாமே ப்ரொமோஷன் புரிஞ்சுக்கோங்க. So not only in job, தொழில முன்னேற்றம் அடைகிறது, வேலையில முன்னேற்றம் அடைகிறது, வீடு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா இருக்கிற வீட்டுல இருந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் வீட்டுக்கு போறது, அல்லது லேண்டு வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து விற்பனை பண்றது, இந்த சொத்தை வித்துட்டு இந்த காசை வச்சு இன்னொரு நல்ல சொத்து வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகையை வந்து பார்த்தீங்கன்னா மாத்துறது, பழைய தங்க நகையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி மாத்துறது, அதே மாதிரி புது தங்க நகைகள் வாங்குறது. ஸோ எல்லா வகையிலையும் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ப்ரொமோஷன்னா என்ன? முன்னேற்றம். ஸோ முன்னேற்ற பாதைக்கு தேவையான எல்லா நற்பலங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக கொடுக்கக்கூடிய வகையில குருவாகட்டும், ராகு ஆகட்டும், சனிப்பெயர்ச்சியினுடைய முன்னோட்ட பலன்களாகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு முயற்சி பண்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். வெளிநாட்டுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போயிட்டேங்க, அங்க எனக்கு வந்து பர்மனன்ட் விசா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல சூப்பரா அது ஒர்க் அவுட் ஆகி வரும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா தாயாருக்கு சிறு அளவுல உடல் தொந்தரவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரக நிலையால கிடையாது. உங்களுடைய இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தாயாருக்கு கொஞ்சம் பிரச்சனை வரலாம் அப்படிங்கிறத காமிக்கிறது. அதே மாதிரி தந்தைக்கும் கொஞ்சம் வந்து உடல்நலம் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும், பிள்ளைக்கும் ஏற்படும், உங்களுக்கும் ஏற்படும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 1 5 7 4 7 9 அப்படிங்கிற எல்லா அமைப்புகளும் கனெக்ட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் இடம் அப்படிங்கிறது நீங்க, 4ஆம் இடம் அப்படிங்கிறது அம்மா, சரிங்களா, 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தைங்க, 7ஆம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணை, 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லுகிறது அப்பா. ஸோ இப்படி எல்லா வகையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தொடர்பு பெற்றிருப்பதனால குடும்பத்துல எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் பொருளாதார லெவல்ல நிச்சயமாக இருக்கும். அதே சமயம் உடல்நலம் சார்ந்து சிறு தொந்தரவுகளும் வந்துட்டு போகும். ஆனால் அது பயப்பட தேவையில்லை, கண்டிப்பாக சரியாகக்கூடிய ஒரு கண்டிஷன்ல தான் இருக்குது. இதுல ரொம்ப முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, சரிங்களா. பேர் மாற்றத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா பேர் மாதம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. பேர் மாத்தினா முன்னேற்றம் இருக்குமானா இப்போ பேர் மாத்தினா முன்னேற்றம் இருக்கும். இப்போ ஜெம்ஸ் புதுசா போட்டீங்கன்னா முன்னேற்றம் இருக்கும், சரிங்களா. குலதெய்வ வழிபாடு இப்போ பண்றீங்க அப்படின்னா முன்னேற்றம் இருக்கும். ஸோ எல்லா வகையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து செல்லக்கூடிய அப்படிங்கிற அமைப்பை விட, சரிங்களா, அடி எடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நவுத்திட்டு போற மாதிரி ஒரு டாப் ஸ்பீட்ல போகக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசிக்கு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது இருக்கின்றது. இவ்வளவு நற்பலங்கள் இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா புத்தி இது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் அவுட்புட்டுங்கிறது கிடையாது. அதனாலதான் ஆரம்பத்திலேயே அந்த விஷயம் கொடுத்துட்டேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லி இந்த வருஷத்துல இந்த மாசத்துல இந்த ராசியில் நீங்க பிறந்திருக்கீங்களா, ஏன்னா வந்து உங்களுக்கு சொல்லப்பட்ட 4 உதாரண ஜாதகங்களுமே மிதுன ராசிக்காரங்க தான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா பிளஸ்ஸான அமைப்பு கொண்ட 2 மந்த் அண்டு இயரை சொன்னேன். அதே மாதிரி மைனஸான அமைப்பு கொண்ட மந்த் அண்ட் இயரை சொன்னேன். என்னென்ன மைனஸுங்கிறத நான் குறிப்பிடலை, ஏன்னா மைனஸ் என்னென்னு சொல்லி சொன்னோம்னா வருத்தப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக அதை நான் கொடுக்கல. சுயஜாதக ஆலோசனை பெறும் பொழுது அதுக்கு உண்டான விஷயத்தை கொடுக்கும் பொழுது அதுக்கு உண்டான சொல்யூஷனையும் சேர்ந்து கொடுத்தோம்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதான் கரெக்டா இருக்கும். நல்ல விஷயங்களை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக சொல்லிடலாம், இந்த மாதிரி இருக்குப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு. கெட்ட விஷயத்தை பொறுத்தளவு பயமுறுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஜோதிடருடைய மிக முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா கடமை. ஸோ பலன்கள் சொல்லும் பொழுது நீ இப்படி போயிருவ அப்படி போயிருவேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கஷ்டப்படக்கூடிய பலன்களை சொல்லக்கூடாது. அப்படி சொல்லக்கூடிய அமைப்புல அதுக்குண்டான தீர்வையும் சேர்த்தே கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு நான் சொல்லப்படக்கூடிய பலன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா not only ராசி பலன்களை பேஸ் பண்ணி மட்டுமே கொடுக்கல. ராசிக்கு இந்த பலன்கள்லாம் நற்பலங்களாக இருக்கின்றது, ராசிக்கு சூப்பரா இருக்குது, அற்புதமா இருக்குது, மாற்று கருத்தே இல்லை. அதுக்காக அள்ளி கொடுத்துரும் கோடீஸ்வரர் ஆயிருவீங்க, மகாதன யோகம் ராஜயோகம் அப்படின்லாம் திங்க் பண்ணாதீங்க, விபரீத ராஜயோகம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க, அந்த அமைப்பெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதாரத்துக்கு குடும்பத்திற்கும் எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டு காலகட்டத்தில் மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இருக்கின்றது, மாற்று கருத்தே இல்லை.
அதே உங்களுடைய சுய ஜாதகம் எஸ் இந்தாப்பா வச்சுக்கோ உனக்கானது தான் இதுன்னு சொல்லி கொடுக்க போகிறதா, இல்லை இல்லை இதெல்லாம் உனக்கு கிடையாது, சும்மா பேருக்கு தான் வச்சிருக்கேன், உனக்கு வேற ஒன்று அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை உங்க கையில இது கொண்டாந்து கொடுக்க போகின்றதா, பிடிச்ச விஷயத்தை ஆல்ரெடி கையில இருக்கிறதையும் பிடுங்கிட்டு விட போகிறதா அப்படிங்கிற எல்லா அமைப்பும் சுய ஜாதகத்தை மட்டுமே பேஸ் பண்ணியது அப்படிங்கிறதுல மறந்துட வேண்டாம். எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.